கணிப்பு முடிவுங்கிறது ஊடகம் எல்லாம் அந்த அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுவாங்க ஆனா மக்களோட ஆதரவு தான் இருக்கு எல்லாருக்கும் வணக்கங்க இன்றைக்கி எங்கள் நாம் தமிழர் கட்சியின் பரப்புரை வந்து பல்லடம் மங்களம் ரோட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு வாகன பேரணியும் சிறப்பாக போயிட்டுருக்குங்க எங்கள் பரப்புரை வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இன்னும் ஒரு தான் இருக்குது தேர்தலுக்கு அதுக்குள்ளே ரொம்ப களம் சூடாக இருக்குது எங்கள் உறவுகள் எல்லோரும் ரொம்ப எனர்ஜியோட நல்லா சிறப்பாக இருக்கோம் இந்த முறை வந்து வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது மக்கள் ஆதரவு வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு அதிகமாக இருக்குங்க எல்லோரும் எங்களை தான் கவனிக்கிறாங்க அந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக மற்ற கட்சிகளுக்கு எவ்வளோ டஃப் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நாங்களும் ஈக்குவலாக டஃப் கொடுத்துட்ருக்கோம் நீங்களே பார்த்துருப்பீங்க மக்களோட வரவேற்பு ரொம்ப நல்லாயிருக்கு இந்த முறை வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தாங்க கருத்து கணிப்பு முடிவுங்கிறது ஊடகம் எல்லாம் அந்த ஏடிஎம் கேடிஎம்கே பிஜிபி அவங்களோட தானேங்க ஏன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லா கருத்துக்கணிப்பு சொல்லுவாங்க ஆனால் மக்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் இருக்குது இந்த தேர்தல் முடிவில் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அவங்க சொல்லலாம் இந்த கட்சி முன்னால இருக்குது அந்த கட்சி முன்னால் இருக்கு அப்படின்னு எங்களை மற்றவை மற்றவைன்னு சொல்கிறாங்க அந்த மற்றவை தான் முதலிடத்துக்கு வரப்போகுது அது வந்து இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு நீங்களே பார்ப்பீங்க